வணக்கம் மக்களே, இன்றைக்கி நம்ம பசலைக்கீரை சாம்பார் எப்படி செய்யலாம் பார்க்கலாம் வாங்க. அதுக்கு முன்னாடி நம்ம பசலைக்கீரையில் எவ்வளோ எவ்வளோ நன்மைகள் இருக்குன்னு தெரிஞ்சுக்கலாங்க. அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கூடவே பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போகிற வீடியோஸ் வந்து உங்களுக்கு உடனுக்குடனே வந்து கிடைக்கும். இந்த பசலைக்கீரையில் பார்த்திங்கன்னா நிறைய வந்து இரும்பு சத்து இருக்குங்க. அடுத்து பார்த்திங்கன்னா உயிர் சத்துக்கள் அதிகமாக இருக்குது. அப்புறம் ABC அப்படின்னு விட்டமின் சத்துக்கள் வந்து இருக்குங்க. அடுத்து பார்த்திங்கன்னா இந்த பசலைக்கீரை நம்ம தினமும் வந்து உணவில் சேர்த்துக்கிட்டோம்னா நம்மளுக்கு வந்து உடலில் கெட்ட கொலஸ்ட்ரால் வந்து தங்குறதை வந்து குறைக்குதுங்க. உடம்புல வந்து நல்ல கொலஸ்ட்ரால் மட்டும் தங்க வைக்கிது. அடுத்து பார்த்திங்கன்னா இதில் வந்து ரத்த பிரச்சனை, ரத்த சோகை பிரச்சனை உள்ளவங்களுக்கு வந்து இதில் இரும்பு சத்து அதிகமாக இருக்கிறதுனால இது நீங்கள் டெய்லியும் எடுத்துக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு அது வந்து அந்த சத்துக்களை வந்து அதிகமாக கொடுக்கும். இது ஒரு இலைக்கறியாகுங்க. அடுத்து பார்த்திங்கன்னா இந்த வெயில் காலம் வந்து தொடங்கிடுச்சு. இந்த வெயில் காலத்தில் நீங்கள் இந்த பசலைக்கீரையை எடுத்துக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு உடல் வந்து ஒரு ஈரப்பதத்தோட ரொம்ப வந்து குளிர்ச்சியாக இருக்கும். அதனால இந்த பசலைக்கீரை வெயில் காலத்தில் எடுத்துக்கிறது ரொம்ப நல்லது. அடுத்து பார்த்திங்கன்னா இந்த பசலைக்கீரையில் கரோனாய்டு லுடின் அப்படிங்கிற ஒரு சத்து வந்து என்ன செய்யுதுன்னா நம்ம உடலில் உள்ள கண் பிரச்சனை, இதர பிரச்சனைகள், கண்ணில் ஏற்படுற எல்லா பிரச்சனையும் சரி செய்யுது. இப்போ இந்த பசலைக்கீரையை வந்து நான் மொதல் நாள் நைட்டு வாங்கிட்டு வந்துட்டேன். இப்போ வந்து இது பார்த்திங்கன்னா மறுநாள் மதியம் வரைக்கும் எப்படி ஃப்ரெஷ்ஷாகவே இருக்குது பாருங்கள். எப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு கப்பில் வந்து நான் வாங்கிட்டு வந்து வச்சுட்டேங்க. நீங்கள் வெளில போனீங்கன்னா ஒரு சாயந்தரமாக கீரை கட்டு பார்த்தீங்கன்னா நீங்கள் வாங்கிட்டு வந்து ஃப்ரிட்ஜில் வைக்க வேணாம். இந்த மாதிரி கப்பில் வச்சிங்கன்னா மறுநாள் சமைச்சிக்கலாம், அப்படியே ஃப்ரெஷ்ஷாக இருக்கும். இப்போ இந்த பசலைக்கீரையை ஒன்று ஒன்றா எடுத்து நம்ம சுத்தம் பண்ணி ஆஞ்சிட்டு இந்த மாதிரி கழுவி நல்லா கட் பண்ணி வச்சுக்கிட்டேன். அடுத்து பார்த்திங்கன்னா ஒரு கப் துவரம் பருப்பு வந்து நல்லா கழுவி வச்சுட்டேன். அடுத்து பார்த்திங்கன்னா ஒரு 5 சின்ன சைஸ் வெங்காயம் வந்து கட் பண்ணியிருக்கேன். ஒரு 2 பெரிய சைஸ் தக்காளி, ஒரு 3 பச்சை மிளகாய், ஒரு 10 பல்லு பூண்டு வந்து கட் பண்ணி வச்சுருக்காங்க. இதெல்லாம் வந்து நம்ம சேர்த்து இந்த பசலைக்கீரை சாம்பார் எப்படி செய்யலான்னு பார்க்கலாம் வாங்க. இந்த சாம்பார் பார்த்திங்கன்னா நான் குக்கரில் தான் வைக்க போகிறேன். ரொம்ப ஈஸியாக ஒரு 5 நிமிஷத்துலேயே நம்ம இந்த சாம்பார் வச்சிடலாம். இதுக்கு வந்து இந்த குக்கரில் நம்ம சுத்தம் பண்ணி வச்சுருக்கிற பசலைக்கீரையை சேர்த்துக்கலாம். அடுத்து பார்த்திங்கன்னா ஒரு கப் துவரம் பருப்பு சேர்த்துக்கலாம். இப்போ நம்ம கட் பண்ணி வச்சுருக்கிற தக்காளி, வெங்காயம், பூண்டு, பச்சை மிளகாய்லாம் சேர்த்துக்கலாம். ரொம்ப சிம்பிளான, ரொம்ப ஈஸியாக, ரொம்ப டேஸ்ட்டாக செஞ்சிடலாம். அடுத்து பார்த்திங்கன்னா இந்த சாம்பாருக்கு தேவையான கல் உப்பு வந்து சேர்த்துக்கிறேன். அப்புறம் நீங்கள் கூட்டு மாதிரி வேணும் அப்படின்னா கொஞ்சமாக தண்ணி வச்சுக்கலாம். சாம்பார் மாதிரி வேணும்னா ஒரு 3 கப் தண்ணி வைக்கிறேன்.
3 கப் தண்ணி வச்சாச்சு. அடுத்து ஒரு அரை ஸ்பூன் வந்து மஞ்சத்தூள் சேர்த்துக்கலாம். அடுத்து பார்த்திங்கன்னா குழம்பு மிளகாய்த்தூள் ஒரு 2 ஸ்பூன் சேர்த்துக்கலாம். இந்த குழம்பு மிளகாய்த்தூள் வந்து நான் வீட்டில் அரைச்சது தான். நீங்கள் கடையில் கிடைக்கிற குழம்பு மிளகாய்த்தூள் இருந்தாலும் நீங்கள் வச்சுக்கலாம். இல்லை வீட்டிலே வச்சுருந்தீங்கனாலும் சேர்த்துங்க, 2 ஸ்பூன் சேர்த்துக்கலாம். இதில் வந்து இப்போ எல்லா அந்த மஞ்சள், மிளகு, சீரகம் எல்லாமே சேர்த்தனால உங்களுக்கு வந்து நல்ல ஒரு நறுமணத்தோடு நல்ல உடம்புக்கு ஆரோக்கியமாக இருக்கும். அதனால் வீட்டில் அரைக்கிறது ரொம்ப நல்லது. இப்போ வந்து பார்த்திங்கன்னா நல்லா அடியிலேருந்து நல்லா வந்து மிக்ஸ் பண்ணி விட்டுட்டேன். மிக்ஸ் பண்ணிவிட்டு ஒரு 2 விசில் 3 விசில் போட்டோம்னா இந்த மாதிரி வெந்து வச்சுருங்க. என்னோடய குக்கரில் 3 விசிலில் இந்த மாதிரி வெந்து வந்துருச்சு. அடுத்து பார்த்திங்கன்னா வெந்து நல்லா வந்து கொதிச்சிட்ருக்கட்டும். அதுக்குள்ளே நம்ம தேங்காய் எடுத்துகிட்டு பெருஞ்சீரகம் சேர்த்து அரைச்சி வச்சுக்கலாம். நல்லா கொதிச்சிட்ருக்கிற சாம்பாரில் இந்த தேங்காய் பேஸ்ட்டை சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா வந்து அடியிலேருந்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுங்க, அடி பிடிக்காத அளவுக்கு. அவ்வளோதாங்க. இப்போ வந்து கடுகு சேர்த்து நம்ம தாளித்து ஊற்றிக்கலாம். இந்த பசலைக்கீரைக்கு வந்து கருவேப்பிலாம் போட தேவையில்லை. வேணும்னா பட்டை மிளகாய் 2 சேர்த்து தாளித்து ஊற்றிக்கலாம். அவ்வளோதாங்க. ரொம்ப சூப்பரான ரொம்ப சிம்பிளாக ஒரு 5 நிமிஷத்தில் நம்மளுக்கு உடலுக்கு ஆரோக்கியமான பசலைக்கீரை சாம்பார் ரெடி ஆகிடுச்சு. இது வந்து ரொம்ப வந்து சூப்பராக இருக்கும். பார்க்கவே சிம்பிளாக இருந்தாலும் ரொம்ப டேஸ்ட் அட்டகாசமாக இருக்கும். கண்டிப்பாக வந்து நீங்கள் செஞ்சு பாருங்கள். உடலுக்கும் வந்து ரொம்ப நல்லது. இந்த வெயில் காலத்தில் அடிக்கடி இந்த மாதிரி பசலைக்கீரையை வந்து சாப்பிட்டிங்கன்னா உங்களுக்கு உடம்புல வியர்க்குரு அந்த மாதிரி பிரச்சனையெல்லாம் வராது. ரொம்பவே வந்து சக்தி வாய்ந்த ரொம்ப வந்து விட்டமின்ஸ்லாம் அதிகமாக உள்ளது. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா நம்ம வீடியோவை லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். கண்டிப்பாக மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிங்க, கூடவே பெல் பட்டனை கிளிக் பண்ணிங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோஸ் உங்களுக்கு உடனுக்குடனே வந்து கிடைக்கும். வாழ்க வளமுடன்.